வணக்கம். தைப்பூசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முருகனின் அருளை முழுசா பெற சரியான விரத முறைகள் என்ன என்பதுதான் எல்லோரோட கேள்வியும். இந்த வருடம் நாற்பத்தெட்டு நாட்கள் கட்டாயமாக இருக்கணுமா, காவடி எடுக்காம பலன் கிடைக்குமா போன்ற முக்கியமான சந்தேகங்களுக்கு தீர்வு கண்டு வழிபாட்டு முறைகளை முழுசா பார்க்கலாம். ஸ்கிப் செய்யாம பாருங்க. நீங்க விரதம் ஆரம்பிக்க இதுதான் சரியான நேரம். பலரும் நினைப்பது போல தைப்பூச விரதத்திற்காக நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருப்பது என்பது கட்டாயம் கிடையாது. நாற்பத்தெட்டு நாட்கள் என்பது மிகவும் உயர்வான பக்தியை வெளிப்படுத்துவோருக்கானது. உண்மையில தைப்பூச விரதத்தை நீங்க ஒரே ஒரு நாள் மனசார இருந்தாலே போதும், முழு பலனும் நிச்சயம் கிடைக்கும். ஏன்னா இந்த விரதம் என்பது வெறும் எண்ணிக்கை மட்டும் கிடையாது. உங்களுடைய மனம் எவ்வளவு தூய்மையா முருகனை உணர்கிறது என்பதுதான் முக்கியம். குறிப்பா பள்ளி செல்லக்கூடிய குழந்தைகள், உடல்நிலை சரியில்லாதவங்க அல்லது மிகவும் பணி சுமையில இருப்பவங்க தாராளமா ஒரு நாள் விரதம் இருக்கலாம். ஆனா யாரெல்லாம் விரதம் இருக்க முடியும்? முருகப்பெருமானின் மீதும் வழிபாட்டின் மீதும் உண்மையான நம்பிக்கை கொண்டவங்க யாரா இருந்தாலும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். முருகனை மனசார உணர்ந்து சில எளிய விதிகளை பின்பற்றினாலே போதும். விரத நாள்ல காலையில எழுந்து குளிச்சு சுத்தமான ஆடையை உடுத்தி கொள்ளுங்க. வீட்டை சுத்தம் செஞ்சு செய்வது தான் மிகவும் முக்கியம். விரத நாள்ல அசைவ உணவுகளை முழுவதும் தவிர்த்து சைவ உணவுகளை மட்டும் உண்ணலாம். அன்று மாலை வரை உணவை தவிர்த்து மாலையில பால் பழங்கள் சாப்பிடுவது மிகவும் உகந்தது. வீட்டில் முருகனின் படம் அல்லது வேல் இருந்தா அதற்கு சந்தனம் குங்குமம் இட்டு மலர்கள் சாற்றி விளக்கு ஏற்ற வேண்டும். நாள் முழுவதும் ஓம் சரவண பவ அல்லது வேலும் மயிலும் துணை போன்ற மந்திரங்களை சொல்லிக்கொண்டே இருங்கள். அன்று மாலையில் பக்கத்தில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று அந்த தெய்வீக உணர்வை முழுமையாக பெறுங்கள். இதை செய்ய முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே முருகனை நினைத்து தரிசனம் செய்யலாம். இந்த விரதத்தால் உங்கள் வாழ்வில் உள்ள எதிர்ப்புகள், தடைகள் அனைத்தும் விலகி ஓடும். பயம் நீங்கி மனதில் துணிவு பிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் தொழிலில் வெற்றியும் நிச்சயம் கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் நீண்ட நாட்களாக மனதிற்குள் வைத்திருக்கும் ஒரு நியாயமான கோரிக்கை இருந்தால் தைப்பூச நாளில் மனமுருகி முருகனிடம் கேளுங்கள். அவர் வேல் பிடித்து உங்களுக்காக செயல்பட தொடங்குவார். இப்போது மிகவும் உறுதியோடும் நேர்த்தி கடனுக்காகவும் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்க நினைப்பவர்கள் பின்பற்ற வேண்டிய கடுமையான நியமங்களை பார்க்கலாம். இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் விரதத்தை மண்டல விரதம் என்றும் சொல்வதுண்டு. இதுதான் பக்தியில் மிக உயர்ந்த நிலை. நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருப்பவர்கள் மாலை அணிவது மிகவும் உகந்தது. இந்த மாலை அணிவது அவர்கள் தங்கள் விரதத்தை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள் என்பதற்கான அடையாளமாகும். இந்த மாலை நீங்கள் இந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்கு சில கடுமையான கட்டுப்பாடுகளை ஏற்றுக்கொண்டீர்கள் என்பதற்கான நிரந்தரமான சத்திய அடையாளமாகும்.
மாலை அணிந்திருப்பவர்களை கண்டவுடன் மற்றவர்கள் அவர்களுடன் கவனமாகவும் மரியாதையுடனும் பேசுவார்கள். இது உங்கள் நியமங்கள் மீறப்படுவதை தடுக்கும். நாள் முழுவதும் மாலையை தொட்டு வணங்குவது முருகனின் நாமத்தை உச்சரிக்க தூண்டும். எந்த மாலை அணிவது என்று பார்க்கலாம். பெரும்பாலும் பக்தர்கள் ருத்ராட்ச மாலை அல்லது துளசி மாலை ஆகியவற்றில் ஒன்றை தேர்ந்தெடுத்து அணிவார்கள். உங்கள் இஷ்டப்படி மற்ற மணிகள் கொண்ட மாலையையும் அணியலாம். ஆனால் மாலை அணிவதற்கு முன் அதை முறையாக ஒரு முருகன் கோவிலில் அல்லது குருவின் மூலம் அணிவது மிகவும் சிறந்தது. இந்த மாலை நாற்பத்தெட்டு நாட்களும் உங்களின் தூய்மையையும் விரதத்தின் நேர்மையையும் தொடர்ந்து நினைவூட்டும். விரதம் நிறைவடைந்த பிறகு கோயிலில் பூஜித்து மாலையை நீக்கிக் கொள்ளலாம். விரதம் இருக்கும் முறையை பற்றி பார்ப்போம். இந்த நாற்பத்தெட்டு நாட்களும் சுத்தமான சலவை செய்த ஆடைகளை மட்டுமே அணிய வேண்டும். கருப்பு நிறம் மற்றும் தோலினால் ஆன பொருட்களை தவிர்ப்பது நல்லது. நாற்பத்தி எட்டு நாட்களுக்கும் பிரம்மச்சரியத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். ஆடம்பரத்தை தவிர்த்து வெறும் தரையிலோ அல்லது பாயிலோ உறங்குவது நல்லது. இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் முடிவெட்டுதல், சவரம் செய்தல் போன்றவற்றை முழுவதுமாக தவிர்க்க வேண்டும். முடிந்தவரை பொது நிகழ்ச்சிகள், தேவையற்ற பேச்சுகள் மற்றும் சண்டைகளில் இருந்து விலகி அமைதியை கடைபிடிக்க வேண்டும். நாற்பத்தெட்டு நாட்களும் அசைவ உணவுகள், மது மற்றும் புகையிலை பழக்கங்களை தொடவே கூடாது. தினமும் ஒரு வேளை மட்டுமே பசிக்கு ஏற்ற அளவு சாப்பிட வேண்டும். மற்ற நேரங்களில் பழங்கள், பால் அல்லது தண்ணீர் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். தினமும் காலையில் குளித்து முடித்து விளக்கு ஏற்றி அதிகாலையிலே முருகனின் மூல மந்திரமான ஓம் சரவண பவ குறைந்தபட்சம் நூற்றி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். மாலையிலும் குளித்து முடித்து மீண்டும் விளக்கு ஏற்றி கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் போன்ற சோஸ்திரங்களை படிக்க வேண்டும். நாற்பத்தி எட்டு நாட்கள் முடிந்த பிறகு வரும் தைப்பூச நாளில் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். தைப்பூச நாளில் முழுமையான உபவாசம் இருப்பது மிகவும் உகந்தது. அன்று முருகப்பெருமானுக்கு காவடி எடுப்பவர்கள் அல்லது பால் குடம் எடுத்து செல்பவர்கள் தங்கள் நேர்த்தி கடனை செய்து முடிக்க வேண்டும். கோயிலில் விபூதி, சந்தனம் மற்றும் குங்குமம் கொண்டு அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து வழிபாடு முடிந்து முருகனின் பிரசாதமான பஞ்சாமிர்தம் அல்லது பாயாசம் உட்கொண்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். இப்பொழுது பெண்களும் சில பேர் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருப்பார்கள் அல்லது ஒரு நாள் விரதம் இருப்பார்கள். அவர்களுக்கான பிரத்யேக விரத நியமங்களை பற்றி பார்ப்போம். விரதங்களை ஆண்கள் மேற்கொள்வது போலவே பெண்களும் மேற்கொள்ளும் பக்தியும் மிகவும் புனிதமானது. ஆனால் நாற்பத்தெட்டு நாட்கள் போன்ற நீண்ட விரதங்கள் இருக்கும்போது பெண்களுக்கு இயற்கை நியதிகளால் சில இடைவெளிகளும் வருவதுண்டு. இந்த சமயங்களில் பெண்கள் தங்கள் விரதத்தை எப்படி தொடர்வது என்பதற்கான நியமங்களை பார்க்கலாம்.
மாதவிடாய் காலத்தின் போது பொதுவாக நான்கு அல்லது ஐந்து நாட்கள் பெண்கள் எந்த காரணத்தை முன்னிட்டும் விரத நியமத்தின்படி விளக்கு ஏற்றுதல், பூஜை சாமான்களை தொடுதல், கோயிலுக்கு செல்லுதல் அல்லது மற்றவர்களை தொடுதல் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். இது விரதத்தை கெடுக்காது, மாறாக இதுவே நியதியாகும். அந்த காலகட்டத்தில் உடல் ரீதியாக பூஜையை நிறுத்திவிட்டு நீங்கள் மனதால் முருகனை நினைத்து மானசீகமாக பூஜை செய்யலாம். உங்களின் விரத சங்கல்பம் இதனால் ஒருபோதும் மீறப்படாது. படுக்கையில் இருக்கும்போதோ அல்லது வீட்டில் அமைதியாக இருக்கும்போதோ மனதுக்குள்ளேயே ஓம் சரவணபவ போன்ற மந்திரங்களை நாள் முழுவதும் உச்சரித்து கொண்டே இருக்கலாம். மாதவிடாய் காலத்திலும் நீங்கள் ஏற்றுக்கொண்ட சைவ உணவு மற்றும் அளவான உணவு என்ற கட்டுப்பாட்டை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும். இது உங்கள் விரதத்தின் புனிதத்தை உணவில் இருந்து விலகாமல் காக்கும். நீங்கள் நாற்பத்தி எட்டு நாள் விரதத்திற்காக மாலை அணிந்திருந்தால் மாதவிடாய் தொடங்கிய முதல் நாளில் குளித்து முடித்து அந்த மாலையை ஒரு துணியில் சுற்றி பூஜை அறையில் தனியாக வைத்துவிட வேண்டும். மாதவிடாய் காலம் முடிந்த பிறகு மீண்டும் குளித்து சுத்தம் செய்த பின்னரே பூஜை அறையில் உள்ள மாலையை எடுத்து அணிந்து கொள்ள வேண்டும். இந்த விதிமுறைகளை கடைபிடித்தால் பெண்களும் தைப்பூசத்தின் நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை முழு மனதுடன் நிறைவேற்றி முருகனின் அருளை குறையின்றி பெறலாம். இந்த கடுமையான நியமங்களை பின்பற்றுபவர்கள் முருகனின் அருளால் அவர்களின் மிக நீண்ட கால கனவுகளையும் பெரிய நேர்த்தி கடன்களையும் முருகன் நிச்சயம் நிறைவேற்றுவார். முருகனின் அருளை முழுமையாக பெற நாம் பார்த்த இந்த நியமங்களை உங்கள் வாழ்க்கையில் கடைபிடியுங்கள். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறட்டும். இந்த வருடம் தைப்பூசத்தை இந்த உணர்வு பூர்வமான முறையில் கொண்டாடி முருகனின் அருளை முழுமையாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்துவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இதே போல ஆன்மீக தகவல்களை உடனடியாக பெற மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.